ஒரு மனிதன் தன் நாக்கில் வேலை குத்திக் கொள்கிறான். இரத்தம் வரவில்லை, வலி தெரியவில்லை. இன்னொருவர் தன் முதுகில் நூற்றுக்கணக்கான கொக்கிகளை மாட்டிக்கொண்டு ஒரு பெரிய தேரையே இழுக்கிறார். இது எப்படி சாத்தியம்? இது வெறும் பக்திதானா? இல்லை, அறிவியலால் விளக்க முடியாத அமானுஷ்யமா? இன்று நாம் பார்க்கப் போவது சாதாரண தைப்பூச வரலாறு அல்ல. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன் நடந்த மூன்று வெவ்வேறு சம்பவங்கள், மூன்று வெவ்வேறு கதைகள். ஆனால் இவை அனைத்தும் ஒரே புள்ளியில் இணைகின்றன. ஒரு தாய் தன் மகனுக்கு தெய்வீக சக்தியையே ஆயுதமாக கொடுத்த கதை. இரண்டு மலைகளை தூக்கிச் சென்ற ஒரு அசுரனின் கதை. இன்று உங்கள் கண்முன்னே நடக்கும் மருத்துவ உலகையே மிரள வைக்கும் நம்பிக்கையின் கதை. இந்த மூன்று கதைகளின் முடிச்சுகள் அவிழும் போது தைப்பூசம் பற்றிய உங்கள் பார்வையே மாறிவிடும். அந்த மூன்றாவது கதை நிச்சயம் உங்களை உறைய வைக்கும். வாருங்கள், தேடி பயணிப்போம். வரலாறு அங்கேதான் தொடங்குகிறது. அது ஒரு சாதாரண நாள் அல்ல. தேவலோகம் தீப்பற்றி எரிந்து கொண்டிருந்தது. சூரபத்மன் என்ற பெயர் கேட்டாலே தேவர்கள் நடுங்கினார்கள். அவனைக் கொல்ல யாராலும் முடியாது, சிவனாலும் கூட முடியாது என்ற நிலை. ஏனென்றால் சூரன் பெற்ற வரம் அப்படி. அவன் அழிய வேண்டும் என்றால் ஒரு புதிய சக்தி பிறக்க வேண்டும். சிவனின் நெற்றிக் கண்ணில் இருந்து ஒரு பொறி பறந்தது. ஆறு தீப்பிழம்புகள். சரவணப் பொய்கை ஆறுமுகன் தோன்றினான். ஆனால் அவனுக்கு ஒரு ஆயுதம் வேண்டுமே. சாதாரண வாளோ வில்லோ அந்த அசுரனை அழிக்காது. அப்போது அன்னை பார்வதி செய்ததுதான் வரலாற்றின் மிகப்பெரிய திருப்பம். அவள் தன் மொத்த சக்தியையும் கோபத்தையும் தவத்தையும் திரட்டினாள். அது ஒரு ஜொலிக்கும் ஒளியாக மாறியது. அந்த ஒளிதான் வேல். இது வெறும் ஆயுதம் அல்ல, அறியாமையின் இருளை கிழித்து ஞானத்தின் ஒளியை புகுத்தும் தெய்வீக சக்தி. மகனே, இது என் சக்தி, இது உன்னோடு இருக்கும் வரை தோல்வி என்ற சொல்லுக்கே இடமில்லை என்று அன்னை கொடுத்த அந்த நாள்தான் தைப்பூசம். ஆனால் இந்த வேல் வாங்கிய பின் murugan செய்த முதல் வேலை என்ன தெரியுமா? அசுரனை கொன்றாரா? இல்லை, அவனை மாற்றினார். ஒரு ஆயுதம் எப்படி எதிரியை அழிக்காமல் அவனை வாகனமாக மாற்றும்? அந்த வேலின் சக்தி உண்மையில் என்ன? இந்த கேள்விக்கான விடை இரண்டாவது கதையில் ஒளிந்திருக்கிறது. இப்போது காலச்சக்கரம் சுழல்கிறது. போர்க்களம் முடிந்துவிட்டது. ஆனால் பக்தியின் புதிய அத்தியாயம் தொடங்குகிறது. இவன் பெயர் இடும்பன். ஒரு காலத்தில் அசுரர்களின் குருவாக இருந்தவன். இப்போது அகத்திய முனிவரின் சீடன். அகத்தியர் இவனுக்கு ஒரு விசித்திரமான கட்டளையிடுகிறார். இடும்பா, கைலாயத்தில் இருக்கும் சிவகிரி, சக்திகிரி என்ற இரண்டு மலைகளையும் தெற்கே கொண்டு வா. சற்று யோசித்துப் பாருங்கள். ஒரு மனிதன் இரண்டு மலைகளை தூக்குவதா? ஆனால் இடும்பன் சலிக்கவில்லை. ஒரு பெரிய பிரம்மதண்டத்தை எடுத்து இரண்டு மலைகளையும் பாம்புகளால் கட்டி kavadi போல தோளில் சுமக்கிறான். பழனி அருகே வரும்போது ஒரு விசித்திரமான சம்பவம் நடக்கிறது. பாரம் தாங்காமல் கீழே வைத்த மலைகளை மீண்டும் அவனால் தூக்க முடியவில்லை. எவ்வளவோ முயன்றும் மலை அசையவில்லை. ஏன்? மலையின் உச்சியில் பார்க்கிறான். அங்கே ஒரு சிறுவன், வெறும் கோவணம் கட்டிய சிறுவன்.
சிறுவனே இறங்கு, இது என் குருவின் கட்டளை, நான் கொண்டு செல்ல வேண்டும் என்று இடும்பன் கர்ஜிக்கிறான். அந்தச் சிறுவன் சிரிக்கிறான். இந்த மலை எனக்குச் சொந்தம், நான் இறங்க மாட்டேன் என்கிறான். கோபம் தலைக்கேறிய இடும்பன் அந்தச் சிறுவனை தாக்கப் பாய்கிறான். ஆனால் அடுத்த நொடி இடும்பன் தரையில் பிணமாய் விழுகிறான். அந்தச் சிறுவன் வேறு யாரும் இல்லை, நாம் முதல் கதையில் பார்த்த அதே murugan. இறந்து போன இடும்பனை அவன் மனைவி இடும்பியின் வேண்டுகோளுக்காக murugan மீண்டும் உயிர்ப்பிக்கிறார். அப்போது கண் விழித்த இடும்பன் கேட்ட வரம் ஒன்றுதான். muruga, நான் மலைகளைச் சுமந்து வந்தது போல உன்னை தேடி யார் kavadi சுமந்து வந்தாலும் அவர்கள் கஷ்டத்தை நீ தீர்க்க வேண்டும். என் பெயர் உன் பெயருக்கு முன் நிற்க வேண்டும். அன்று இடும்பன் சுமந்த அந்த சுமைதான் இன்று உலகம் முழுவதும் கோடிக்கணக்கான பக்தர்கள் சுமக்கும் kavadi. ஆனால் காத்திருங்கள், இடும்பன் மலை சுமந்தான். இன்றைய பக்தர்கள் ஏன் உடம்பில் கம்பிகளை குத்திக் கொள்கிறார்கள்? அதற்கும் இதற்கும் என்ன தொடர்பு? இங்கேதான் வருகிறது மூன்றாவது கதை. இது அறிவியலுக்குச் சவால் விடும் கதை. ஆயிரம் ஆண்டுகள் கடந்தாலும் காட்சி மாறல. இன்று தைப்பூசம். ஒரு பக்தர் வருகிறார். அவர் கன்னத்தில் ஒரு பெரிய வேலை செருகுகிறார்கள். மருத்துவர்கள் இதை பார்த்தால் அதிர்ந்து போவார்கள். சாதாரணமாக ஒரு ஊசி குத்தினாலே நாம் துடிக்கிறோம். ஆனால் இவர்களுக்கு இரத்தம் வருவதில்லை, தழும்புகள் ஏற்படுவதில்லை. அது எப்படி? பக்தர்கள் இதை அருள்னு சொல்றாங்க. அறிவியல் இதை வலி உணர்ச்சி தடைப்படும் ஒரு விசித்திரமான மனநிலைன்னு விளக்குது. ஆனால் பக்தர்கள் இதை முருகனின் அருள் என்கிறார்கள். நாற்பத்து எட்டு நாட்கள் விரதம், கடுமையான உணவு கட்டுப்பாடு, தொடர்ச்சியான பஜனை, இவை இவை அனைத்தும் சேர்ந்து ஒரு மனிதனின் மனதை வேறொரு நிலைக்கு கொண்டு போகுது. அந்த நிலையில் வலி என்ற உணர்வே அவனைத் தொடாது. இது வெறும் சடங்கு இல்லை, இது ஒரு முழுமையான மாற்றம். முதல் கதையில் அன்னை பார்வதி கொடுத்த வேல் அசுரனை அழித்தது. இரண்டாவது கதையில் இடும்பன் சுமந்த kavadi அவன் அகங்காரத்தை அழித்தது. மூன்றாவது கதையில் இந்த அலகு குத்துதல் பக்தர்களின் நான் என்ற ஆணவத்தை அழிக்கிறது. அன்று அசுரனை அழிக்கப் பயன்பட்ட அதே வேல் இன்று பக்தர்களின் வினைகளை அழிக்கப் பயன்படுகிறது. என்ன ஒரு ஆச்சரியமான தொடர்பு பார்த்தீர்களா? இப்போது சொல்லுங்கள், தைப்பூசம் என்பது வெறும் திருவிழாவா? இல்லை, அது ஒரு நினைவூட்டல். பிரச்சனைகள் மலை போல வந்தாலும் இடும்பன் போல அதைச் சுமக்கும் வலிமை நமக்கு உண்டு என்பதற்கான அடையாளம். நம் கையில் இருக்கும் வேல் எப்பேற்பட்ட தடையையும் உடைக்கும் என்பதற்கான சாட்சி. இந்த முறை தைப்பூசத்தை பார்க்கும்போது உங்களுக்கு வெறும் கூட்டம் தெரியாது. தாயின் அன்பு, சீடனின் வைராக்கியம், பக்தனின் நம்பிக்கை, இந்த மூன்றும் கலந்த ஒரு பிரம்மாண்டம் தெரியும். இந்த மூன்று கதைகளில் உங்களை அதிகம் ஈர்த்தது எது? வேல் பிறந்த கதை, இடும்பனின் பக்தி, அலகு குத்தும் மர்மம். கீழே கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற மறைக்கப்பட்ட ஆன்மீக உண்மைகளை தொடர்ந்து தெரிந்து கொள்ள Deiveega Sindhanai சேனலாய் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.